Vellore தேமுதிக புறநகர் மாவட்ட பொருளாளர் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி தேமுதிக துணை பொதுச் செயலாளர் அதிமுக முன்னாள் அமைச்சர் பங்கேற்பு. வேலூர் மாவட்ட தேமுதிக மாவட்ட பொருளாளர் பொறியாளர் பொன் தனசீலன் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி குடியாத்தம் காந்திநகர் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தேமுதிக மாநில துணை பொதுச் செயலாளர் எல் கே சுதீஷ் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி நினைவு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக திருமண நிகழ்ச்சிக்கு வந்த அவரை தேமுதிகவினர் பட்டாசு வெடித்து ஆளுயர மாலை அணிவித்து சால்வை அணிவித்து வரவேற்றனர். இதில் மாவட்ட செயலாளர் பிரதாப், மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் சேகர், சோளிங்கர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மனோகரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் நாகையா, நகர செயலாளர் சிவகுமார் மற்றும் தேமுதிகவினர் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் அதிமுக முன்னாள் அமைச்சர் வீரமணி, அமைப்பு செயலாளர் ராமு, வேலூர் மாநகர செயலாளர் அப்பு, கே வி குப்பம் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் லோகநாதன், ரோட்டரி மாவட்ட ஆளுநர் பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி நினைவு பரிசுகளை வழங்கினர்.